அதே மாதிரி தான் இந்த நகையும். இதை தொடும்போதே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும். உண்மையை சொல்லணும்னா இதோட வேல்யூ தெரியாமல் நிறைய பேர் இதை வாங்காமல் இருக்காங்க. உங்களுக்கு மட்டும் ஒரு ரகசியம் சொல்லவா என்றபடி ஹரீஷ் சட்டென்று குரலை தாழ்த்த அவர்கள் சுவாரஸ்யமாக அவனை பார்த்தனர். இதுக்கு முன்னாடி இந்த நகையை வச்சிருந்தவர் ரொம்ப பெரிய கோடீஸ்வரர். ஆக்சுவலி அவருக்கு எதேச்சையாக தான் இந்த நகை கிடைச்சது. அது வரைக்கும் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் மேனாக இருந்தவர் இந்த நகை கைக்கு வந்த உடனே தொட்டதெல்லாம் பொன்னாகி ரொம்ப பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டாரு. இந்த நகையையும் அவர் ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சிருந்தார். ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருந்த யாருக்கும் இந்த நகையோட வேல்யூ தெரியல. அதனால தான் இதை விற்றுட்டாங்க. இதை நான் ஒன்றும் பொய்யா சொல்லலை. இந்த நகை யார்கிட்ட இருக்கோ அவங்க ரொம்ப பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். ஹரிஷ் முகத்தை சீரியஸாக வைத்துக்கொண்டு பேச அவன் வார்த்தைகளில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வரவில்லை. சரி, இப்போ ஏலத்தை ஆரம்பிக்கலாமா என்ற ஹரிஷ் இதோட ஆரம்ப விலை 5 lakh rupees என்று சொல்ல அடுத்து கொஞ்ச நேரத்தில் ஏலம் களை கட்டியது. உமாநாத் அந்த நகையை வாங்கியதை விட பல மடங்கு லாபத்திற்கு ஹரிஷ் அதை விற்று காட்டியிருந்தான். உமாநாத் அதை பார்த்து வாயடைத்து போயிருக்க அவரிடம் வந்த ஹரிஷ் எதுவும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்தான். அவனை ஒரு சங்கடத்துடன் பார்த்தவர், சாரிப்பா, நான் கொஞ்சம் அவசரப்பட்டு சொல்லிட்டேன். நீ சொன்னதும் சரிதான். ஒருத்தரோட வயசை வச்சு திறமையை எடை போடக்கூடாது என்று பெருந்தன்மையாக மன்னிப்பு கேட்டார். பரவாயில்ல சார், அப்போ நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் என்று ஹரிஷ் சொல்ல, தம்பி ஒரு நிமிஷம் என அவனை தடுத்து நிறுத்திய உமாநாத், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா என்றார். ஹரிஷ் என்ன என்பது போல் அவரை பார்க்க, நானும் எவ்வளவோ தடவை இந்த நகையோட அருமை பெருமைகளை எடுத்து சொன்னேன். ஆனால் அப்பெல்லாம் வாங்காதவங்க இப்போ நீ சொன்னதை அப்படியே நம்பியிருக்காங்க. சொல்லப்போனா நீ பேசினதை கேட்ட உடனேயே அந்த நகையை விற்காம நானே வச்சுக்கலாமோன்னு கூட எனக்கு தோணிருச்சு. எப்படிப்பா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். சார், நாம் ஒரு பொருளை விற்கணும்னு முடிவு பண்ணால் அதை பற்றி நாம முதல்ல தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே மாதிரி அந்த பொருளை வாங்க போகிற ஆளுங்களோட மென்டாலிட்டியும் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்னை விட அந்த நகையை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் நீங்கள் அதை டெக்னிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பீங்க. இங்கே வந்திருக்க எல்லாரும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த விஷயத்தில் நாலேஜ் பீப்புள் கிடையாது. பாதி பேர் அவங்க சர்க்கிளில் தங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் இருக்கிறதா காட்டிக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்களே. அப்புறம் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற ஒரே நம்பிக்கை அதிர்ஷ்டத்தை பற்றினது. இந்த ஏலம் ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் டெக்னிக்கலாக எதையும் சொல்லாமல் அவங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளாக எடுத்து சொன்னேன் என்று அவர் சொன்னதை கேட்டு உமாநாத்தின் கண்கள் விரிந்தன. அது சரிப்பா, அப்புறம் அந்த நாகரினத்தை பற்றி ஏதோ சொன்னியே, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற எனக்கே அதெல்லாம் தெரியாது, உனக்கு எப்படி தெரியும் என்று அவர் மீண்டும் கேட்க ஹரீஷ் சத்தமாகச் சிரித்தான். நாம் ஒரு நியாயமான பொருளை விற்க முடிவு பண்ணாலும் சில சமயங்களில் அதுக்காக கொஞ்சம் பொய்களும் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் அது முழுக்க பொய்யா இல்லாத மாதிரி பாதி உண்மையும் கலந்துருக்கணும். அப்பதான் அது மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரும். நான் அந்த டூர்மலைன் ஸ்டோனை பற்றி ஃபஸ்ட்டு சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மை. அதனால தான் அவங்கள நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்க சொன்னேன். ரெண்டாவது சொன்னது எல்லாமே கற்பனை. ஆனால் அவங்களுக்கு அதுக்கு முன்னாடியே என் மேலே நம்பிக்கை வந்ததுனால இதையும் உண்மையாக தான் இருக்கும்னு ஏற்றுக்கிட்டாங்க. ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல, தான் நினைத்ததை விடவே அவன் ரொம்ப பெரிய ஆள்தான் என்பதை உமாநாத்தும் புரிந்து கொண்டார். தன் மகளின் பக்கம் திரும்பியவர், நீ ஒரு சரியான ஆளதாம்மா பிடிச்சிருக்க, நான் தான் உன்னை அவசரப்பட்டு திட்டிட்டேன் என்றார். அதை கேட்ட அக்ஷராவின் முகத்தில் சந்தோஷம் தெரிந்தது. அதே போன்று அவனுடைய பேச்சு திறமையை நேரில் பார்த்த மாளவிகாவும் பிரமித்து போய்தான் உட்கார்ந்திருந்தாள். ஹரீஷுக்கு இப்படியெல்லாம் பேசத் தெரியும் என்பதே இந்த 2 வருஷத்தில் அவள் இப்போதுதான் முதல் முறையாக பார்க்கிறாள். இவ்வளவு திறமையை வைத்துக்கொண்டு எதற்காக தன் குடும்பத்தார் அவனை அவமானப்படுத்தும் போதெல்லாம் அமைதியாக பொறுத்து போனான் என்று அவளுக்கு புரியவில்லை. நிச்சயம் ஹரீஷுக்கு பின்னால் வேறேதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை அவள் உணர்ந்தாள். அதை பற்றி கேட்பதற்காக அவள் ஹரீஷிடம் வருவதற்கு முன்பே அவன் அங்கிருந்து கிளம்பியிருந்தான். அக்ஷராவின் ஷாப்பிலிருந்து நேராக தன்னுடைய பிளாட்டிற்கு வந்த ஹரிஷ் காலை மீண்டும் போன் அடித்த சத்தத்தை கேட்டுதான் எழுந்தான். அதில் ஏகப்பட்ட மிஸ்ட் கால்ஸ் பதிவாகியிருக்க அந்த போன் கால்ஸ் எல்லாம் ஒரே நம்பரில் இருந்து வந்திருந்தது. அதுவும் புதிய நம்பர். நெற்றியை சுருக்கியபடி அவன் அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே மறுபடியும் அதே எண்ணிலிருந்து கால் வந்தது. ஹலோ ஹரிஷ், நான் ஏசிபி கயல்விழி பேசுறேன். எடுத்தவுடன் மறுமுனையில் பதட்டத்துடன் கயல்விழியின் குரல் ஒலிக்க ஹரிஷ் சட்டென்று குழம்பி போனான். ஏசிபி கயல்விழி, ஓகே சொல்லுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் அதுவும் இத்தனை தடவை கூப்பிட்டுருக்கீங்க? ஹரிஷ் லேசான குழப்பத்துடன் கேட்டான். அவள் கூறியதை கேட்ட ஹரிஷின் கண்கள் விரிந்தன. அதற்கு மேல் கேள்விகள் கேட்காமல் உடனே வர என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். அடுத்த அரை மணி நேரத்தில் கயல்விழியின் ஸ்டேஷனுக்கு வந்தான் ஹரிஷ். அங்கே நடந்திருந்த கலவரங்களை பார்த்து திகைத்தான். ஸ்டேஷனில் டேபிள் சேர்கள் எல்லாம் உடைந்து கிடக்க ஒரு லாக்அப் கதவு மட்டும் கம்பிகள் வளைக்கப்பட்டு திறந்திருந்தது. அதையெல்லாம் சில நிமிடங்களில் கண்களால் ஸ்கேன் செய்த ஹரிஷ் அங்கு ஏதோ ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான். என்னாச்சு கயல்விழி மேம், ஏன் இங்கெல்லாம் இப்படி இருக்கு? ஹரிஷ் அவளை பார்த்து கவலையுடன் கேட்டான். வாங்க ஹரிஷ், இதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன். மேடம்லாம் வேண்டாம், இங்கே கயல்விழினே சொல்லுங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும் என கயல்விழி தயங்கிக் கொண்டே பேச, சொல்லுங்க கயல், என்ன ஹெல்ப் வேணும் என்றான் ஹரிஷ். அது வந்து ஒரு முக்கியமான ரேப் அண்ட் மர்டர் கேஸில் மெயின் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம். பட் நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வரதுக்குள்ளே அவனோட கூட்டாளிங்க வந்து ஸ்டேஷனில் இருந்த போலீஸெல்லாம் அடித்து போட்டுட்டு அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ இங்கேருந்து போலீஸ் எல்லாம் சீக்கிரட்டாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். இந்த விஷயம் இப்போ வரைக்கும் வெளியில் தெரியாமல் பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, அவனை இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு கோர்ட்டில் ஆஜர் பண்ணணும் என கயல்விழி சொன்னதை ஹரிஷ் கவனமாக கேட்டுக்கொண்டான். ஆனால் இப்போது வரை இதற்கும் தனக்கும் என்ன சம்பந்தம் என்று அவனுக்கு புரியவில்லை. அப்படி மட்டும் ஆஜர் பண்ணலன்னா நாங்கள் எல்லாருமே பெரிய சிக்கலில் மாட்டிக்குவோம் ஹரிஷ். இந்த நேரத்தில் அஃபிஷியலாக என்னால் யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க முடியாது. இருந்தாலும் என்னோட அதிகாரத்தை வச்சு போலீஸ் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன்னு டிரான்ஸ்போர்ட் வழியாக தப்பிக்க முடியாமல் அலர்ட் பண்ணிட்டேன்.
அடுத்து என்ன செய்யலான்னு யோசிக்கும் போது தான் எனக்கு சடனாக உங்களோட ஞாபகம் வந்துச்சு. அந்த ஜுவல்லரி ஷாப்பில் நடந்த தப்பை நீங்கள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிங்க. ஸோ இதுலேயும் உங்களால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு தோணுச்சு. நான் தனியாக போகிறத விட உங்களை துணைக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சி தான் கால் பண்ணேன். சாரி, இப்படி ஏர்லி மார்னிங்கே உங்கள் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். அவள் ஒரு சங்கடமான குரலில் சொல்ல, பரவாயில்லைங்க, அவங்க எத்தனை மணிக்கு தப்பிச்சு போயிருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா என்று கேட்டான் ஹரிஷ். சிசிடிவி கேமராவில் கரெக்டாக 3 o'clockனு தான் டைமிங் ரெக்கார்ட் ஆயிருக்கு. கயல்விழி வேகமாக பதில் சொல்ல ஹரிஷ் தன்னுடைய வாட்சை பார்த்தான். மணி அப்போது 5:30 நெருங்கியிருக்க, சரியாக 2.5 மணி நேரம் ஆகுது. அதே மாதிரி நமக்கு இன்னும் 4.5 hours தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நாம் அவங்கள கண்டுபிடிக்கணும். கிளம்புங்க என்றான் ஹரிஷ். இரண்டு பேரும் அவனுடைய காரிலேயே ஏறினார்கள். ஹரிஷ் தான் போலீஸ் ஜீப் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்த ஹரிஷ், அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னு ரெக்கார்டில் இருக்கா என்று கேட்க கயல்விழி லெஃப்ட் சைடை கை காட்டினாள். ஏன் ஹரிஷ், வழியில் இருக்கிற சிசிடிவி கேமரா கூட செக் பண்ணலாமே என கயல்விழி கேட்க, பண்ணலாம் கயல்விழி, பட் அந்த கடையெல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு. அவங்க வந்து ரெக்கார்டு எடுத்து கொடுக்கறதுக்குள்ள நமக்கு ரொம்ப டைம் ஆகிடும். சப்போஸ் இந்த க்ளூஸ் எங்கேயாவது கட்டாச்சுன்னா நாம் அப்போ அந்த சாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் என்ற ஹரிஷ் ஒவ்வொரு தெருவாக நிறுத்தி பார்த்து கொண்டே வந்தான். ஒரு கட்டத்தில் அந்த வண்டியின் அடையாளம் யாருக்கும் தெரியாமல் போயிருக்க ஹரிஷ் காரை நிறுத்திவிட்டு அந்த ஏரியாவை சுற்றி பார்த்தான். அது கொஞ்சம் ரிச்சான ஏரியாவாக இருக்க, இந்த மாதிரி இடத்துல அவங்க ஒளிஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணலை ஹரிஷ் என்றாள் கயல்விழி. இங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். ஒரு கிரிமினல் புத்திசாலியாக இருந்தான்னா போலீஸ் மிஸ் பண்ணுற இடத்த தான் அவன் ஃபில் பண்ணுவான். இது வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் அந்த காரோட அடையாளத்தை யாரோ ஒருத்தர் பார்த்துருக்காங்க. பட் இந்த ஏரியாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த கார் மாயமாக மறைஞ்சு போயிருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் கவனிச்சிட்டேன். இந்த ஏரியாவுக்கு ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. அந்த ரெண்டு வழியில் மட்டும்தான் கார் வெளியே போயிருக்க முடியும். ரெண்டு கார்னரில் இருக்கிற வீட்டோட சிசிடிவி கேமராவையும் நாம் செக் பண்ணிட்டோம். ஸோ கார் இதுக்குள்ளே வந்தது கன்ஃபார்ம், பட் வெளியே போகலை. தீவிரமான குரலில் சொன்ன ஹரிஷ் அந்த ஏரியாவின் ஒவ்வொரு அங்குலத்தையும் கண்களால் அளந்தான். இப்போ என்ன ஹரிஷ் பண்ணலாம்? கயல்விழி யோசனையுடன் கேட்க, அப்போது ஹரிஷின் கண்களில் ஒரு பெரிய பில்டிங்கும் அதன் முன்னால் இருந்த வாட்ச்மேனும் தென்பட்டார்கள். அந்த வாட்ச்மேன் அருகே சென்றவன் கொஞ்ச நேரம் ஏதோ பேசிவிட்டு வந்தான். என்னாச்சு ஹரிஷ்? கயல்விழி ஆர்வத்துடன் அவனது முகத்தை பார்த்தாள். நான் விசாரித்த வரைக்கும் இங்கே பாழடைஞ்ச பில்டிங்கெல்லாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி ஆள் குடியில்லாத வீடும் இல்லை. ஆனால் அவங்க ஒளிஞ்சிருக்கிற மாதிரி ஒரே ஒரு இடம் மட்டும் இருக்கு என்ற ஹரிஷ் காரை ஸ்டார்ட் செய்து அந்த இடத்தின் முன்னால் நிறுத்தினான். அந்த இடத்தை பார்த்து திகைத்த கயல்விழி, இந்த இடத்துலயே அவங்க வந்து தங்க போறாங்க ஹரிஷ் என்று நம்பிக்கை இல்லாமல் கேட்டாள். எஸ், இன்னும் சொல்லப்போனா இதுதான் சேஃபஸ்ட் பிளேஸ். நார்மலாகவே இங்கே சாதாரண மக்களோட நடமாட்டம் இல்லை. இந்த ஏரியாவில் இருக்கிற ரிச்சஸ்ட் பீப்புள் யாரும் இதுக்குள்ளே வரமாட்டாங்க.
ஏன்னா இதை பல வருஷத்துக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டதுனால இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அவங்க உண்மையாகவே இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் இந்த இடத்த தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஹரிஷ் எக்ஸ்பிளைன் செய்ய கயல்விழி மீண்டும் தன் முன்னால் இருந்த இடத்தை பார்த்தாள். அது ஒரு பழைய கல்லறை தோட்டம். ஆங்கிலேயர் காலத்தில் புழக்கத்தில் இருந்த இடத்தை பல வருடங்களுக்கு முன்பே மூடி பெரிய பூட்டாக மாட்டியிருந்தார்கள். அந்த ஏரியாவிற்கு தொந்தரவில்லாமல் ஒதுக்குப்புறமாக இருந்ததால் யாரும் அதை கண்டுகொள்வதில்லை. ஓகே, சத்தம் இல்லாமல் உள்ளே இறங்குங்க என்ற ஹரிஷ் மின்னல் வேகத்தில் அந்த 7 அடி உயர சுவரில் ஏறி அந்த பக்கம் இறங்கியிருந்தான். அவனுடைய வேகத்தை ஒரு கணம் அதிர்ச்சியுடன் பார்த்த கயல்விழி தலையை குலுக்கிக் கொண்டு அவனை பின்தொடர்ந்தாள். அவர்கள் சத்தம் போடாமல் உள்ளே நடக்க ஒரே ஒரு இடத்தில் மட்டும் மினுக் மினுக்கென்று வெளிச்சம் தெரிந்தது. பூனை போல பதுங்கி அந்த இடத்தை அடைந்த ஹரிஷ் ஒரு பெரிய கல்லறையின் பின்னால் மறைந்து உட்கார்ந்து அங்கு நடப்பதை பார்த்தான். 4-5 பேர் வட்டமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்க அதில் ஒருவனை பார்த்த கயல்விழியின் கண்களில் கோபம் தெரிந்தது. அவனேதான் என்றபடி பல்லை கடித்த கயல்விழி ஹரீஷ் தடுப்பதற்கு முன்பாகவே பாய்ந்து அவர்களின் முன்னால் போய் நின்றாள். திடீரென்று அவள் வந்து நிற்கவும் அவர்கள் எல்லோரும் திடுக்கிட்டு எழுந்தனர். பின்பு கயல்விழி மட்டும்தான் அங்கே வந்திருக்கிறாள் என்று தெரிந்தவுடன் அவர்கள் எல்லோரின் உதடுகளிலும் ஒரு கேவலமான சிரிப்பு தோன்றியது. என்ன மேடம், ஒரு நாள் கூட என்ன பார்க்காம இருக்க முடியல போல. டேய், நான் யாருன்னு தெரியாம நீ எங்ககிட்ட இருந்து தப்பிக்க பார்த்துருக்க. இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன் பாரு. கயல்விழி ஆவேசமாக கர்ஜிக்க, நீ அசிஸ்டன்ட் கமிஷனரா இருந்தா நாங்க பயந்துருவோம்னு நினைச்சியா? அதை பத்திலாம் எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஹரிஷ் தன்னுடைய இடத்திலிருந்து வெளியே வந்து அவளுக்கு உதவலாம் என்று நினைத்த போது கயல்விழி மின்னல் வேகத்தில் அவர்களை தாக்கியிருந்தாள். ஒருவனை சைடு கிக் மூலம் கீழே விழ வைத்த அவள் காலால் உதைத்து இன்னொருவனின் தாடையை சிதறடித்திருந்தாள். முன்னால் வர ஒரு ஸ்டெப் வைத்த ஹரிஷ் நின்று அவளது ஃபைட்டிங் டேலண்டை பார்த்து அப்படியே நின்று விட்டான். ஒரே நிமிடத்தில் அவர்களில் 3 பேர் ரத்தம் வரும் அளவிற்கு அடிவாங்கி வலி தாங்க முடியாமல் கீழே விழுந்து துடித்துக் கொண்டிருந்தனர். ஒழுங்கா முட்டி போட்டு உட்காருங்க, இல்லாட்டி அடி வாங்கியே செத்துருவீங்க என்று மிரட்டினாள். அப்போது திடீரென்று ஒருவன் அவளை பின்னால் இருந்து மடக்கி பிடித்து கரெக்டாக அவளுடைய கழுத்து நரம்பில் ஷார்ப்பான கத்தி ஒன்றை பதித்தான். ஏசிபி மேடம், இன்னைக்கு நீங்க எங்களை அரெஸ்ட் பண்ண போறதில்ல, அதுக்கு பதிலா நாங்க தான் உங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் ஒருவன் சொல்ல, டேய், யாராவது பெல்ட் எடுத்து அவளோட கை ரெண்டையும் முதல்ல கட்டுங்கடா. ஒரு சிட்டியோட அசிஸ்டன்ட் கமிஷனர் மேல கை வச்சா என்ன நடக்கும்னு தெரியுமா? அந்த கல்லறையின் அமைதியை கிழித்து கொண்டு சிங்கம் போல கர்ஜித்தது ஒரு குரல். புதிதாக ஒரு குரலை கேட்டவுடன் அவர்கள் அதிர்ச்சியுடன் சுற்றிலும் தேடி பார்க்க ஹரிஷ் அவன் மறைந்திருந்த இடத்திலிருந்து வெளியே வந்து ஒரே செகண்டில் அவர்கள் முன்னால் குதித்திருந்தான். கிட்டத்தட்ட சூரியன் மேலே நெருங்கியிருக்க ஹரிஷின் முகத்தில் நேரடியாக அந்த சூரிய ஒளி பட்டு எதிரொலித்தது. அவன் நிற்பது அவர்களுக்கு நிழலாக தெரிய அவன் முகத்திற்கு நேராக இருந்த சூரிய ஒளி அவர்களின் கண்களை கூசச் செய்தது. யாரா நீ? எப்படி ஒவ்வொருத்தரா வந்துட்டே இருக்கீங்க? தம்பி, யார் நீ? ஏதாவது ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்ணேன்னா அந்த எண்ணத்தை இங்கேயே குழி தோண்டி புதைச்சிரு. இல்லைனா இந்த கல்லறையில உனக்கும் ஒரு குழி தோண்ட வேண்டியிருக்கும் என்று சொன்ன தலைவன், ஏய் ரெண்டு பேர் போய் அவனை கவனிங்க, அப்புறம் நீ அந்த மாத்திரை எடு, இவ ரொம்ப துள்றா, அதை போட்டு விட்டாதான் சரியா வரும் என்று தன் ஆட்களுக்கு ஆர்டர் போட்டான். அவன் சொன்னது போலவே கீழே கிடந்தவர்களில் இருந்து எழுந்த இரண்டு அடியாட்கள் ஹரிஷை நோக்கி நடக்க ஒருவன் மாத்திரை பாட்டிலை வாங்கி கயல்விழியின் வாயை திறந்து உள்ளே கொட்டினான். கயல்விழி அதை முழுங்காமல் துப்ப முயற்சிக்க அந்த ஆள் அவளுடைய வாயை பிடித்து அழுத்தி மூடினான். டேய் என்னடா பண்றீங்க? அவள் வாய் குளறியபடி கேட்க ஹரிஷ் அடிவாங்கி கீழே விழப் போகிறான் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருக்க பேங் என ஒரு சத்தம் கேட்க அந்த இருவரும் காற்றில் பறந்து வந்து கயல்விழியின் காலடியில் விழுந்தனர். இப்போது மிச்சமிருந்தவர்கள் அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தனர். பின்னாலிருந்து ஒருவன் நெருங்குவதை பார்த்த ஹரிஷ் ஒரே செகண்டில் அவனை தூக்கி விசிறி அடித்தான். இப்போது தலைவன் நேரடியாக அவனிடம் மோதவர ஹரிஷ் விட்ட ஒரே அறையில் அவனுடைய தலை திரும்பியிருந்தது. அவன் அடித்த அடி அங்கிருந்த அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. கயல்விழி ஹரிஷ் நின்ற தோரணையை உற்று கவனித்தாள். அது அவளுக்கு பெரிய வியப்பை ஏற்படுத்தியது. ஹரிஷ் கைகளை மடக்கி அடித்ததிலும் இப்போது தனது கால்களை தூக்கி நிற்பதிலிருந்தும் அவன் வேறேதோ வர்ம கலைகளில் தேர்ந்தவன் போல் தெரியத் தொடங்கினான்.
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.